அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மனிதனின் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் என்ன காரணம் என்பதையும், அந்த துன்பத்தையும் துயரத்தையும் நீக்கி மன நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக வாழ்வதற்கு புத்தர் கூறிய ரகசியங்கள் சிலவற்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். ஒருவன் தானாகவே பாவம் செய்கிறான், தானே தனக்கு கேடு தேடுகிறான். ஒருவன் தானாகவே பாவத்தை விலக்குகின்றான், தானே தன்னை புனிதமானவன் ஆக்குகிறான். ஒருவனின் சுத்தமும் அசுத்தமும் அவன் செயலே. எவனும் அடுத்தவனை புனிதமாக்குவதில்லை. உலகில் பாவமும் துக்கமும் பரவி நிற்கின்றன. மக்கள் உண்மையை பார்க்காமல் மயக்கமே மேல் என்று கருதி வழி தவறி செல்கின்றனர். பாவமே பார்வைக்கு இனியதாக தெரிகின்றது. ஏதோ செயல் செயல் என்று அவர்கள் கர்மங்களை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுடைய செயல்களும் அடையும் இன்பங்களும் நீர்க்குமிழிகளாகவே இருக்கின்றன. குமிழிகள் உடைந்தவுடன் அவற்றினுள் எதுவுமே இல்லை. இன்பம் வேண்டி மனிதன் துடிக்கிறான். அதனால் துன்பமே விளைகின்றது. மரணம் அவனுடைய தனித்தன்மையை அழித்து விடுகின்றது. ஆயினும் அவனுக்கு அமைதி இல்லை. உயிர் வாழும் ஆசை அவனை விட்டு அகலுவதில்லை. மீண்டும் தனித்தன்மை பெற்று அவன் புது பிறவிகளை மேற்கொள்கிறான். இன்பங்கள் நிலையற்றவை. முடிவில் இவற்றால் துன்பங்களே வருகின்றன. ஒரு காலத்தில் இன்பங்களாக இருந்தவை மற்றொரு சமயம் துன்பங்களாக மாறுகின்றன. உலகில் இன்பமும் துன்பமும் இணைந்தே இருக்கின்றன. விறகில் இட்ட தீயை போல துன்பத்தின் தேடல் பெருகிக் கொண்டே இருக்கும். அதற்கு ஓய்வும் இல்லை, ஒளிவும் இல்லை. அதற்கு அடிமைப்பட்டவர்களுக்கு இந்த உலகிலும் இன்பம் இல்லை, மேல் உலகிலும் இன்பம் இல்லை. பேராசை இல்லாமல் இருப்பதே பரமலாபம். திருப்தியே பரமதனம். விசுவாசமே பரமபந்து. மனிதனுக்கு மகிழ்ச்சியின்மை பல வழிகளில் வருகின்றது. பிறப்பு, முதுமை, நோய், இறப்பு, துன்பமானவற்றோடு தொடர்பு, இன்பமானவற்றோடு பிரிவு, தான் விரும்பும் ஒன்றை பெற இயலாமை, பல வகையான உடல் துன்பங்கள், உள்ள துன்பங்கள், இவை அனைத்தும் துன்பங்களே. வாழ்வில் துக்கத்திற்கு அல்லது மகிழ்ச்சியின்மைக்கு காரணம் அவா அல்லது தன்னை மையப்படுத்திய ஆசையே ஆகும். அவா தன்னை பல வழிகளில் வெளிப்படுத்திக் கொள்ளும். பேராசை, தன்னலம், ஆசை, பற்று, பாசம், அன்பு முதலானவை அவாவோடு இணைந்தது. அறியாமை என்பது இருப்பின் உண்மை நிலையை அறியாமையாகும். இது துன்பத்திற்கு வழி நடத்துகிறது.
மிக உயர்ந்த இன்ப நிலை ஒன்று உள்ளது. துக்கம் நீங்கிய அந்த நிலையை நிர்வாண நிலை. நிர்வாண நிலை என்பது அனைத்து கவலைகளிலிருந்தும் விடுபடுதல் அல்லது உயர்வுறுதல். கவலைகள், தொல்லைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடுதல். எல்லா வகையான துன்பங்களிலிருந்தும் விடுபடுதலே பேரின்பமாகும். அறிவுடையவன் எப்போதும் இன்பமாக இருக்கின்றான். தனக்குள் முழுமையாய் சுதந்திரம் அடைகிறான். புலனாசையால் அவன் கரைப்படுவதில்லை. பற்றற்றவன் பாதிப்புறுவதில்லை. மெய்யான உள் உணர்வை பெற மனம் மாசில்லாமல் இருக்க வேண்டும். தெளிந்த மனதால் மட்டுமே உள்ளதை உள்ளவாறு காண முடியும். தோற்றத்தை மட்டும் வைத்து தவறான புரிதல் கொள்ளாமல் இருக்க முடியும். பொய் பேசுதல், புறம் கூறுதல், கடுஞ்சொல் பேசுதல், பயனில்லாத சொற்களை பேசுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். பேசும் சொற்கள் இனிய சொற்களாக, பயன் தரும் சொற்களாக இருக்க வேண்டும். பிறரின் நன்மைக்கும் இன்பத்திற்கும் உதவாத உண்மையை கூட பேசாமல் இருப்பது நன்றாகும். நற்சமயம் என்பது மனதை ஒருமுகப்படுத்தி வளப்படுத்துதலும் மனம் சலனப்படுவதை தவிர்த்தலும் ஆகும். மிக உயர்ந்த இந்த நிலையுடைய மன ஒருமுகப்படுத்துதல் உள்ளதை உள்ளவாறு நன்கு உணர வழிவகுக்கும். மன ஒருமுகப்படுத்துதல் என்னும் நற்சமாதி நிலை தியான பயிற்சியால் கைகூடுவதாகும். உங்களுக்கு நீங்களே தீபங்களாக இருங்கள். உங்களுக்கு நீங்களே புகலிடமாக இருங்கள். வெளியில் எத்தகைய புகலிடத்தையும் நாடாதீர்கள். சத்தியத்தையே தீபமாக உறுதியுடன் பற்றி கொள்ளுங்கள். சத்தியத்தையே அடைக்கலமாக உறுதியுடன் பற்றி கொள்ளுங்கள். உங்களை தவிர வேறு சரணடைய வேண்டிய எவரையும் நாட வேண்டாம். வெளி உதவியை சார்ந்து நின்றால் அவன் துக்கமே பெறுகிறான். தன்னம்பிக்கை கொண்டவுடன் அவனுக்கு வலிமையும் இன்பமும் கிடைக்கின்றன. மனிதனை மனோ தர்மமே உருவாக்குகிறது. சிந்தனைகளே அதன் அடிப்படை. சிந்தனைகளாலேயே அது ஆக்கப்படுகின்றது. மனிதன் தீய எண்ணத்தோடு பேசினாலும் செயல்புரிந்தாலும் வண்டி சக்கரம் மாட்டை தொடர்ந்து செல்வது போல துக்கம் அவனை தொடர்ந்து செல்லும். ஞானம் இல்லாதவனுக்கு தியானம் இல்லை. தியானம் இல்லாதவனுக்கு ஞானம் இல்லை. ஞானமும் தியானமும் சேர்ந்திருப்பவனே நிர்வாணத்தின் பக்கம் இருக்கின்றான். பரிசுத்தமான ஒழுக்கத்திலிருந்து சுயமான வீரியம் பிறக்கின்றது. அதுவே அபாயங்களிலிருந்தும் ஒருவனை காக்கும். நாம் பேரின்பத்திற்கு ஏறி செல்வதற்கு ஏற்ற ஏணி போல தூய ஒழுக்கம் விளங்குகின்றது.
உடலின் பாவங்கள் கொலை, களவு, விபச்சாரம். நாவின் பாவங்கள் பொய்மை, புறங்கூறுதல், நிந்தனை, பயனற்ற பேச்சு. உள்ளத்தின் பாவங்கள் பொறாமை, தீய எண்ணங்கள். பிறரை பழிக்கின்ற செய்திகளை கற்பனை செய்ய வேண்டாம். அவைகளை பரப்பவும் வேண்டாம். கூட வாழும் மக்களை பற்றி குறை கூற வேண்டாம். அவர்களுடைய நற்குணங்களை பாராட்டுங்கள். பயனுள்ளதவற்றை பேசி பொழுதை வீணடிக்க வேண்டாம். குறித்த விஷயங்களை பற்றி பேசுங்கள் அல்லது மௌனமாக இருங்கள். கையில் புண் இல்லாதவன் விஷத்தை கையால் தொடலாம். புண் இல்லாதவனை விஷம் பாதிப்பதில்லை. அதுபோல தீய காரியத்தை செய்யாதவனை பாவம் பாதிக்காது. செல்வத்தை சேர்த்து வைக்கும் கருமி பாவத்தையே மூட்டை கட்டி சேர்த்து வைத்து முடிவில் எல்லாவற்றையும் இழக்கிறான். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.